வணக்கம். செல்வகுமாரின் பல்வேறு விவசாயிகள் பொதுமக்களிடமிருந்து வந்திருக்கக்கூடிய வினாக்கள் அடிப்படையில், அதாவது உங்களுடைய திட்டங்களை திட்டமிடுதலுக்கு தொடர்பான வானிலை முன்னறிவிப்பு, அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 6 புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வினா பல்வேறு விதமாக இருக்கிறது. ஒரு இடத்துல கோவில் கும்பாபிஷேகம் மழை பொழியுமா? ஒரு இடத்துல அதாவது கடாவட்டி பூஜை மழை பெய்யுமா? ஒரு இடங்களில் அரசியல் கட்சி கூட்டம், அடுத்தது பார்த்தீங்கன்னா தூர்வாறுதல், காங்கிரீட் போடுதல், அதே போல் பில்லர் குழி காங்கிரீட் போடுதல், அறுவடை, மக்காச்சோள அறுவடை, வெங்காய அறுவடை, உலர்த்துதல், உப்பளம், உப்பளத்தில் பெரும் பிரச்சனை இருக்கிறது, உப்பளம், அதே போல் பல்வேறு பணிகளுக்கு நிறைய கேள்விகள் வந்திருக்கு. மழையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மழை பெய்த இடத்துல ஆஹா ஓஹோ என்று நல்ல ஒரு புகழ்ச்சி. அந்த புகழ்ச்சி நமக்கு வேண்டாம். ஒரு விவசாயி கஷ்டப்பட்டாலும் எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதன் அடிப்படையில் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களில் இன்னும் வேதனை இருக்கிறது. ஏன்னா அது பெய்வது தென்மேற்கு பருவமழை இருந்தாலும் இந்த சுற்றில் கொஞ்சம் பரவலாக பெய்யும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் மேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது வடமேற்கு நோக்கி நகர்ந்து. உதாரணத்திற்கு இப்போ திருச்சி வழியாக போகுதுன்னு வச்சிங்களேன், அப்போ திருச்சிக்கு வடக்கே மழை பெய்யும். மதுரை வழியாக போகுதுன்னு வச்சிங்களேன், மதுரை வடக்கே எல்லா மழை பெய்யும். நாம் எதிர்பார்த்தது குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலுக்கு, குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலுக்கு, குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலுக்கு ஒன்று போனது. மூன்றாக பிரிந்து மெலிந்த சுழற்சியாக குமரிக்கடல் வழியாகவும், ஒரு சாதாரண ஒரு சுழற்சியாக வங்கக்கடலில் ஒரு பக்கம் நீடித்து கொண்டிருக்க, வலிமையாக வடக்கு வங்கக்கடல் பகுதி வழியாக, சரி மன்னிக்கவும், தமிழ்நாட்டின் வடகடலோரம் வழியாக வடக்கு தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திர பிரதேசம் வழியாக, பெரும்பாலும் ஆந்திர பிரதேச வளிமண்டலம் வழியாக கர்நாடக வளிமண்டலம் வழியாக கர்நாடக கரைக்கு போணுச்சு. அப்போது குமரி முனையில் இருந்திருந்தால் என்ன இருக்கும்? பெங்களூரு வழியாக வரக்கூடிய வெப்ப நீராவி மதுரை வழியாக தூத்துக்குடி வரைக்கும் போயிருக்கோம்.
மதுரைகிட்ட இருந்தது ஒரு மதுரை வழியாக காற்று சுழற்சி போனால் என்னாகும்? மதுரை வரைக்கும் வந்திருக்கும். திருச்சி வழியாக போயிருந்தால் திருச்சி வரைக்கும் வந்திருக்கும். ஆகவே இப்போ என்ன ஆயிட்டுனா, பெங்களூர் வழியாக, பெங்களூருக்கு வடக்குப்புறம், குப்பமுக்கு வடக்குப்புறம், கோலாறு தங்கவயலுக்கு வடக்குப்புறம் வழியாக அது மேற்கு நோக்கி நகர்ந்தது. இப்போ போய் அரபிக்கடல் போய் உட்காந்துட்டு தீவிரமடைந்து மங்களூர் முதல் மகாராஷ்டிரா கடலோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருது. இதனால் மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தாலும் பல இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் டெல்டாவில் பல இடங்களில் கனமழை பெய்தாலும் தினசரி மழை சில இடங்களில் பெய்துக்கிட்டே இருக்குது. ஆனால் பெருமழை இல்லாமல் மிதமான லேசான மழையாக பெய்து கொண்டே இருக்கு. இந்த மழையை இந்த மாதிரியான ஒரு காலநிலையில் இந்த ஆகஸ்டில் இந்த சூரியன் குத்துக்கதிர் இங்கே வரக்கூடிய நேரத்தில், ஆடி காற்று வீசக்கூடிய நேரத்தில் ஆடி காற்று மட்டும்தான் இருக்கும். அந்த நேரத்தில் இப்போ இந்த மழைப்பொழிவே பெரிய வரப்பிரசாதம் இருந்தாலும் மீண்டும் இது போல ஒரு செட்டிங் கண்டிப்பாக ஏற்படும். இந்த சிஸ்டம் போகணும். நம்ம ஏற்கனவே வட இந்திய நிலப்பகுதியில் நீடித்து கொண்டிருந்த சிஸ்டம் போனோன்னே புதிய காற்று சுழற்சி உருவாகி மழைப்பொழிவை கொடுக்கும்னு சொன்ன உருவானுச்சு. அதே போல் இந்த சிஸ்டம் போகணும். இந்த சிஸ்டம் போனோன்னா அடுத்து ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினம் வழியாக ஹைதராபாத் வழியாக ஒரு காற்று சுழற்சி போக போகுது. ஒரு தாழ்வு அமைப்பே, ஒரு லோ பிரஷர் ஏரியாவே போக போகுது. இதனால தெலுங்கானாவிற்கும் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதிக்கும் கொஞ்சம் நிறைய மழைப்பொழிவு இருக்கு. அந்த நிகழ்வு நிறைவடைந்த பிறகு அடுத்த நிகழ்வு இந்த மாத இறுதியில் வரப்போகுது பார்த்தீங்களா? அதுதான் மீண்டும் தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இருந்தாலும் ஒரு மெலிந்த சுழற்சி இன்னும் நீடித்து கொண்டிருக்கு. மெலிந்தன்னு சொல்ல முடியாது, ஒரு நல்ல சுழற்சி தான் நீடித்து கொண்டிருக்கு. இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருக்கு. சுழற்சி இருந்தாலும் அதில் வெப்ப நீராவி வந்து சேரல. சுழற்சிக்கு வெறும் குளிர் நீராவி மட்டும்தான் இருக்கு. வெப்ப நீராவி வளிமண், அதாவது குளிர்விக்கும் அமைப்பாக மட்டுமே இருக்கு. குளிர்விக்கும் அமைப்புக்குள் வெப்ப நீராவி வந்து சேர வேண்டும். வெப்ப நீராவி கர்நாடக வழியாக அல்லது கேரளா வழியாக வர வேண்டும். அங்கே இடைமறிக்கப்படுகிறது கோவா, மகாராஷ்டிரா மற்றும் அதுக்கு மங்களூருக்கு வடக்கு புறம் இருக்கக்கூடிய கடலோரம் நீடிக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி இதனால் வந்து சேரவில்லை. இப்பொழுதைக்கு இந்த காற்று சுழற்சி செயலிழந்த பிறகு ஆந்திர பிரதேச நிகழ்வும் தீவிரமடைந்த அடுத்த சிஸ்டம் மாலையில் இந்த மாத இறுதியில் 22ஆம் தேதிக்கு மேல் வலுப்பெற இருக்கிற அதே வேளையில் தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பு இருந்து கொண்டு தான் இருக்கு. வங்கக்கடலில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி அது எப்படின்னா தமிழ்நாட்டில் உருவாகக்கூடிய வெப்பத்தால் இங்க இருக்கக்கூடிய வெப்ப நீராவி இங்கிருந்து கடலோரம் வரும். உதாரணத்திற்கு கரூரில் வெப்பமடைந்து டெல்டாவிற்கு வரும், கோயம்புத்தூர் ஈரோட்டில் வெப்பமடைந்து டெல்டாவிற்கு வரும், அதே போல திண்டுக்கல் வெப்பமடைந்து புதுக்கோட்டை சிவகங்கை வரும், தேனியில் வெப்பமடைந்து அது ராமநாதபுரம் மற்றும் விருதுநகர் கிழக்கு வரும். அதே போல தென்காசி திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் வெப்பமடைந்து தூத்துக்குடி கடலோரம் வரும். ஆனால் தென் மாவட்டங்களில் குறுகி இருக்கக்கூடிய நிலப்பகுதி, கூர்ந்து போய் இருக்கக்கூடிய குமரி முனையிலிருந்து வடக்கே வர வரதான் விரிந்த பரப்பாக இருக்கும். ராமநாதபுரத்திற்கும் தேனிக்கும் இடைப்பட்ட தூரத்தை விட அது புதுக்கோட்டைக்கும் உடுமலைப்பேட்டைக்கும் இடைப்பட்ட தூரம் கூடுதல். அதைவிட காரைக்காலுக்கும் கோயம்புத்தூருக்கும் இடைப்பட்ட தூரம் கூடுதல். அதைவிட இப்படியே விரிந்து கொண்டு சென்னைக்கும் மங்களூருக்கும் இடைப்பட்ட தூரம் கூடுதல். அதனால் வெப்பச்சலன இடிமழை பொழிவு வட உள் மாவட்ட வடகடலோர பகுதிகளில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். அடுத்தபடியாக மத்திய உள் மாவட்டங்கள் டெல்டா, அதற்கு அடுத்து தான் மதுரைக்கும் திருச்சிக்கும் இடையே, அதுக்கு அடுத்து தான் திருச்சிக்கு மதுரைக்கு தெற்கே உள்ள பகுதி. இருந்தாலும் மழை இருக்கும். இன்னும் ஒரு சுழற்சி இருக்கிறது. இது 8, 9, 10 தேதி 12ஆம் தேதி வரை மேற்கு நோக்கி நகர்ந்து மழைப்பொழிவை கொடுக்கும். மழை இருக்கு. மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள் பொறுத்திருங்கள். அதே போல வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு ஆந்திர பிரதேசத்தில் நிகழ்வு உருவாகும் பொழுதும் மழை கொடுக்கும். இந்த நிகழ்வும் மழை கொடுக்கும். ஆந்திர பிரதேச சிஸ்டம் கரை கடக்கும் பொழுதும் மழை கொடுக்கும். ஆந்திர கர்நாடக எல்லையோரத்திற்கு பிரச்சனை கிடையாது. டெல்டாவிற்கு அவ்வப்பொழுது மழை கிடைக்கும். இந்த வரக்கூடிய நிகழ்வு வங்கக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும் பொழுது இந்த தென்கோடி மாவட்டத்துக்கு மட்டும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனை திண்டுக்கல், ஸ்ரீராமபுரம் இந்த பகுதிக்கும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அது இந்த மாத இறுதியில் தீர்ந்துவிடும். இந்த மாத இறுதியில் தீர்ந்துவிடும். நான் அதே போல செப்டம்பர் 2வது வாரத்திலிருந்து முற்றிலுமான எல்லா பிரச்சனையும் மழைப்பொழிவை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு, மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு அடுத்த கட்ட சம்பா சாகுபடி பணிகளுக்கெல்லாம் செப்டம்பர் மாதம் 2வது வாரத்திலிருந்து கொடுக்கக்கூடிய மழையெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவை பற்றி சந்தேகப்பட வேண்டாம். தென் சூரியன் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி நகர்கிறது. நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலுக்கு போகும் வரை வெப்பம் உயர்த்தி கொண்டே போகும். தெற்கம் போன பிறகு வடகிழக்கு பருவமழை தொடங்கும். ஆகவே கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழைக்கு முன்பே வலிமையான நிகழ்வு வளிமண்டல சுழற்சியெல்லாம் தமிழ்நாட்டு கரைக்கு அருகே உருவாகி ஆந்திர பிரதேச கரைக்கு போக போகிறது. நல்ல மழை இருக்கிறது என்ற நம்பிக்கை வேண்டும். சரி, நிறைய பேர் நிறைய கேள்விகளை கேட்டிருக்கீங்க. எல்லா கேள்வியும் பகல்ல மழை பெய்யுமானு தான் கேட்டிருக்கீங்க. அது பூச்சி விரட்டி அடிக்கிறது, பல்வேறு நிகழ்வுகளை கேட்டிருக்கீங்க. பகலில் மழை பெய்யாது. இன்றைக்கும் நாளைக்கும் 6, 7 2 நாளும் கொஞ்சம் குறைஞ்சி இருக்கும்னு சொல்லியிருக்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையில் மதியம் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ரொம்ப தீவிரம் இல்லாமல் கொஞ்சம் மழை இருக்கும். ஆனால் மழை இருக்கும். கேரள எல்லையோரத்தில் தொடங்கி வங்க கடலோரம் வரைக்கும் மழை வரும். வடமேற்கு வெப்பக்காற்று மட்டும் வராத காரணத்தினால பெருமழை இல்லை. கர்நாடக எல்லையோரம் பெங்களூருக்கு இந்த பக்கம் உள்ள காற்று, திருப்பதிக்கு இந்த பக்கம் உள்ள காற்று, மைசூருக்கு இந்த பக்கம் உள்ள காற்று வரும். அந்த நாள கொஞ்சம் வெப்பமடைந்து வெப்பச்சலன மழைப்பொழிவு காற்று சுழற்சியின் காரணமாக கிடைக்கும். காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் வளிமண்டலத்துக்கு அருகே, இலங்கைக்கு அருகே நீடித்துக் கொண்டிருக்கு. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வலிமையான நிகழ்வு இடைமறித்துக் கொண்டிருக்கிறது வடமேற்கு வெப்பக்காற்று என்பதை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். பகலில் மழை பெய்யாது. அப்படியே பெய்தாலும் தூறல் சாரலோட போயிடும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் மாலை ஆங்காங்கே மழை இருக்கும். இரவிலே டெல்டா, நள்ளிரவு அதிகாலை வரை டெல்டா மற்றும் வடகடலோரத்தில் ஆங்காங்கே இருக்கும். 8, 9, 10 கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கும். 12ஆம் தேதி வரை கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். அடுத்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகரக்கூடிய நாள். பகலில் மழை இருக்காது. கேட்டிருக்க கேள்வி எல்லாமே பகலில் மழை இருக்கிற மாதிரி தான் எல்லாருமே கேட்டிருக்கீங்க. பகலில் மழை கிடையாது. மதியத்துக்கு மேல் மழை வரும். மாலையில் மேற்கே உள்ளே கடலோரம் டெல்டாவில் இரவு முன்னிரவு, வடகடலோரம்னா நள்ளிரவு அதிகாலை வரை இருக்கும். மாலைக்கு பிறகுதான் மழை, மாலை தான் தொடங்கும். புரிந்து கொள்ளுங்கள். ஆக நல்ல மழை இருக்கு, கொஞ்சம் பொறுமை காத்திருங்கள். இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்வது பிறகு வடமேற்காக நகர்ந்து, அதாவது கேரள கடலோரத்துக்கு வருவதற்கு பதிலாக கர்நாடக கடலோரம் போயிருக்கிறது. இதனால் இடைமறிக்கப்படுகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இன்னும் ஒரு சுழற்சியிற்கு கிழக்கு நோக்கி நகரும். ஆந்திர பிரதேச சுழற்சிக்கு அது போன பிறகு அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஆந்திர பிரதேச கரைக்கு வரும். தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தும். அணைகள் நிரம்பாத அணைகளை நிரம்பும். தொடர்ந்து அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் மழைகள் இம்மாத இறுதியிலெல்லாம் இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு மேலேயும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.